தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 8.4.2025 ஆகிறது. இன்று மதியம் மிகுந்த கவனம். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு அதிகமான வெப்பம் பதிவாகும். மதியம் நேரத்தில் அனல் காற்றும் வெப்ப காற்றும் வீசுவதற்கு அதிக வாய்ப்பு தற்பொழுது ஏற்பட்டுவிட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சி தற்பொழுது நம்ம தமிழகம் மற்றும் இலங்கை அருகே நெருக்கமாக தான் இருக்குது. இது வந்து மழை தராதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த காற்று சுழற்சி வரக்கூடிய நாட்களில் வடகிழக்கு திசை நோக்கி நகர்ந்து ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் மற்றும் மியான்மர் நோக்கி செல்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த காற்று சுழற்சியோட மேற்கு புறம் வறட்சியான காற்று வந்து கொண்டிருக்கிறதுங்க. அதாவது இந்த காற்று சுழற்சியோட தன்மையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு காற்று சுழற்சிக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்கும் அல்லவா? அதாவது ஒரு ஒரு காற்று சுழற்சியும் ஒரு ஒரு மாதிரியான அமைப்பு. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த சுழற்சியோட கிழக்கு புறம் தான் அதிகமான காற்று குவிதல் இருக்கிறது. அதாவது கிழக்கு புறம் என்பது அந்தமான், தாய்லாந்து, மியான்மர் மற்றும் வங்கக்கடலோடைய கிழக்கு பகுதி. இந்த சுழற்சியோட கிழக்கு புறம் பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் மிகுந்த காற்று அதிக அளவில் இருக்கிறது. இதனால் இந்த காற்று சுழற்சியோட கிழக்கு புறம் மட்டுமே மழை கொடுக்கும், மேற்கு புறம் மழை கொடுக்காது. ஏன்னா மேற்கு புறம் வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய உயரழுத்த காற்றும் வறட்சியான காற்றும், கிழக்கு காற்றும் அதிகமான வறண்ட காற்றும் தான் தற்பொழுது நம்ம தமிழகத்தில் நுழைந்து வருகிறது. இது பெரும்பாலும் இது வந்து அந்த சுழற்சியோட வெளி சுற்று காற்று தான். இது வந்து ஈரப்பதம் மிகுந்த காற்று இருந்திருந்தால், ஈரப்பதம் காற்று வந்திருந்தால் இந்நேரம் நம்ம தமிழ்நாட்டிற்கு அடைமழையாக பெய்திருக்கும். ஆனால் ஏன் பெய்யலைன்னு கேட்டிங்கன்னா வறட்சியான காற்றின் காரணமாக தான் மேகம் கூட உருவாகாமல் இருக்குது. எனவே இந்த சுழற்சி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் வடகிழக்கு திசை நோக்கி நகர்ந்து ஒடிசா பக்கம் போக போகுது. இது ஒடிசா பக்கம் போன அப்புறம் தான் நம்ம தமிழ்நாட்டிற்கு அடுத்த சுற்று மழை தொடங்குங்க. அதாவது இன்றைக்கெல்லாம் மழை எதிர்பார்க்காதீங்க. இன்னைக்கு நாளைக்கு மே மாதம் 10ஆம் மே மாதம் பார்த்தீங்கன்னா சிறப்பான மழை உண்டு. மே மாதம் அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் இருக்குது. நம்ம தமிழகம் நோக்கி வருவதற்கு அதிக வாய்ப்பு.
ஏப்ரலை விட மே மாதம் அதிகமான இடி மழை பதிவாங்க. மே மாதம் சொல்லவே தேவையில்லைங்க. மே மாதம் வரக்கூடிய மே மாதம் நம்ம தமிழ்நாட்டிற்கு சிறப்பான மழை கிடைக்கும். ஏப்ரல் மாதத்தை விட மே மாதம் பார்த்தீங்கன்னா அதிகமான பெருமழைக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. கவலை வேண்டாம். மே மாதம் கனமழை, மிக கனமழை கண்டிப்பாக வெளுத்து வாங்க போது. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்குள்ள எல்லா இடங்களுக்கும் மழை பெய்துவிடும். கவலை வேண்டாம். நிச்சயமாக வரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே இந்த காற்று சுழற்சி ஒடிசா பக்கம் போன அப்புறம் பார்த்தீங்கன்னா நெருங்கும் பொழுது ஒடிசா மற்றும் மியான்மர் கடலோரம் அடைந்த பிறகு நம்ம தமிழ்நாட்டிற்கு அடுத்த சுற்று மழை வந்து தொடங்கிவிடும். நிச்சயமாக வரக்கூடிய சுற்றுலா பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் மழை பெய்யாத இடங்களுக்கும் மழை பெய்யாத மாவட்டங்களும் கண்டிப்பாக மழை பெய்யும். கண்டிப்பாக எதிர்பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக ஒரு நல்ல மழை பெய்யும். அது மட்டும் இல்லாமல் நாம் அறிவித்தபடியே போன சுற்றுலா பார்த்தீங்கன்னா மழை என்பது பெய்திருக்கிறது. ஈரோடு மழை பெஞ்சிருக்கு, மதுரையில் மழை பெய்து விட்டது, ராஜபாளையம், தேனி, கொடைக்கானல், பழனி, திருப்பூர், கோயம்புத்தூர் எல்லா இடங்களிலும் மழை பெய்து விட்டது. மேற்கு மாவட்டங்களில் சற்று பரவலாகவே மழை பெஞ்சிருக்கு. ஆனால் பரவலாக மழை பெய்யும்போது கூட ஒதுக்கி ஒதுக்கி மழை பெஞ்சிருக்கு. ஸோ அதான் உண்மை. ஒதுக்கி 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 தான் மழை பெஞ்சிருக்கு. அதே போல் வட மாவட்டங்களிலும் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருவொற்றியூரில் மழை பெய்யுது, பூந்தமல்லியில் மழை பெய்யுது. ஆனால் சென்னைக்கும் பூந்தமல்லிக்கும் திருவொற்றியூருக்கும் எவ்வளோ கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் கூட தொலைவு, ஒரு பக்கம்தான், ஒரு இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் கூட இருக்காதுங்க, மிக அருகே தான். ஆனால் சென்னை மாநகரத்தை ஒதுக்கிருச்சு. சென்னை மாநகரத்தை ஒதுக்கி விட்டு திருவொற்றியூரில் மழை பெஞ்சிருச்சு, பழவேற்காடு மழை பெஞ்சிருச்சு, பூந்தமல்லியில் மழை பெஞ்சிருச்சு, தாம்பரத்தை சுற்று வர தாம்பரம் செங்கல்பட்டு மையமாக வைத்து மழை பெய்யுது. ஆனால் சென்னையில் மட்டும் பரவலாக மழை பெய்யாமல் சென்னை மாநகரத்தை ஒதுக்கி விட்டு அன்றைக்கி வந்து நம்ம வந்து எதிர்பார்த்தோம் சென்னையில் தான் மழை வந்து உருவாகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் கொஞ்சம் தள்ளி உருவானது. ஆனால் அந்த மாநகரத்தில் பார்த்து சென்னை மாநகரத்திற்கு பார்த்தீங்கன்னா இந்த அதிகமான பில்டிங்ஸ், அதிகமான மரங்கள் இல்லை. அதனால் சென்னை மாநகரத்தை ஒதுக்கிவிட்டு அதை அப்படியே திருவொற்றியூர், பூந்தமல்லி அங்கே மழை கொடுத்து அந்த மழை வந்து திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை நோக்கி நகர்ந்தது. நாம் அறிவித்தபடியே மழை பெஞ்சிருக்கு. ஆனால் ஒதுக்கி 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 மழை பெய்திருக்கிறது. நிச்சயமாக ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கும் வரக்கூடிய சுற்றுலா பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்குது. சென்னைக்கெல்லாம் வரக்கூடிய சுற்றுலா மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய சுற்றுலா வடமேற்கு வெப்ப காற்றின் காரணமாக ஈரப்பதம் இந்த காற்று அதிகமாக குவிக்கப்படும். இதனால் வட மாவட்டங்களுக்கு அதிகமாக காற்று குவிதல் ஏற்படுத்தி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், பழவேற்காடு, பொன்னேரி, ராணிப்பேட்டை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், போலூர், ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டம், சித்தூர் ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதும் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே மழை எதிர்பாருங்க. கண்டிப்பாக மழை வரும். வட மாவட்டங்களுக்கு அதிகமான மழை சுற்று இந்த சுற்றுல பெரும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மிக கனமழை கூட வாய்ப்பு இருக்குது. வட மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. டெல்டா மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும். ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே தான் டெல்டாவில் மழை தொடங்கும். அதே போல் தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், தென் மாவட்டங்கள் முழுவதும் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே தான் அடுத்த சுற்று மழை காத்திருக்கு. தென் மாவட்டங்களுக்கும் மிக சிறப்பான மழை வந்து பதிவாகும். கண்டிப்பாக வரக்கூடிய சுற்று மிக தீவிரமான ஒரு சுற்று. இதுவரைக்கும் மழை பெய்யாத இடங்களுக்கும் மழை பெய்யாத மாவட்டங்களுக்கும் எங்கெங்கெல்லாம் மழை ஒதுக்கிருச்சோ அந்த இடங்களை குறிவைத்து கனமழையாக மிக கனமழையாக பெய்ய போது நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக அடுத்த சுற்று எப்போ தொடங்கும்னு கேட்டிங்கன்னா, நாம் அறிவித்தபடி ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே தாங்க தொடங்குது. இன்றைக்கி வந்து தேதி வந்து 8 தான் ஆகுது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நம்ம தமிழகத்தில் வறண்ட வானிலை தாங்க காணப்படும். இன்றைக்கி வந்து மழைக்கு வாய்ப்பு இல்லைங்க. இன்றைக்கி வந்து எதிர்பார்க்காதீங்க தயவுசெய்து. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதாவது வானத்தை பார்க்கும்போது அது அப்படியே ப்ளூ கலர் வானமாக மிக தெளிவான வானமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை வராதுங்க. இன்றைக்கி வந்து மழை வரும். எங்கன்னு கேட்டிங்கன்னா, எங்கே மழை பெய்யும்னு கேட்டிங்கன்னா நீலகிரியில் மழை பெய்யலாங்க. நம்ம தமிழகத்தில் மேற்கு மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் நீலகிரி, உதகமண்டலம் மழை பெய்யலாம். கோயமுத்தூருக்கு கூட வாய்ப்பு இருக்குது. கோயமுத்தூர், பொள்ளாச்சி, வால்பாறை, தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. ராஜபாளையம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கடையநல்லூர், திருநெல்வேலி மேற்கு பகுதி, நாகர்கோவில், திருவனந்தபுரம். குறிப்பாக கேரளாவை மையமாக வைத்து மழை பெய்யலாம். கேரளா திருச்சூர், கொச்சி, ஆலப்புழா, கொல்லம், கோழிக்கோடு, வடக்கு கேரளா, தெற்கு கேரளா, கேரளா மாநிலம் முழுவதும் இன்றைக்கி வந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. சற்று பரவலாக எதிர்பார்க்கப்படுகிறது கேரளாவில். இன்றைக்கி வந்து நம்ம தமிழகத்தில் மழை பெய்யும். ஆனால் எங்கே மழை பெய்யும்னா நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அந்த மேற்கு தொடர்ச்சி கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மட்டும் சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது, எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதை தவிர்த்து தென் மாவட்டம் முழுவதும் வாய்ப்பு இல்லை. தென் மாவட்டத்தில் மழை பெய்யும். தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி கேரளா, இந்த போடிநாயக்கனூர், ராஜபாளையம், தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மழை பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் டெல்டா மாவட்டம், வட மாவட்டங்கள் முழுவதும், உள் மாவட்டங்கள் முழுவதும் பெரும்பாலும் வறட்சியான வானிலை காணப்படும். அதாவது வறண்ட வானிலை காணப்படுங்க. வட மாவட்டம், டெல்டா மாவட்ட உள் மாவட்டங்களுக்கு அதிகமான வெப்பம் காணப்படும், அதிகமான ஹீட் இருக்கும். வறட்சியான கிழக்கு காற்றின் காரணமாக அதிகமான வெப்ப காற்று கூட வீச வாய்ப்பு இருக்குது. மதியம் ஒரு 12 மணிக்கு மேலே வீசக்கூடிய காற்று அது வந்து ஒரு அனல் காற்றாக இருக்க வாய்ப்பு இருக்குது. கடலோர மாவட்டங்களுக்கு கடல் காற்று கொஞ்சம் அப்படியே இருக்கும், அது வந்து சூடு தெரியாது. ஆனால் இந்த நாகப்பட்டினம், தஞ்சாவூர் கடந்து அந்த அந்த காற்று அப்படியே மேற்கு நோக்கி போகும்போது அது வெப்ப காற்றாக மாறி தென் மாவட்டம் மற்றும் சேலம், ஈரோடு, கரூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெப்ப காற்றாக மாற வாய்ப்பு இருக்குது. எனவே மேற்கு உள் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. இன்று மதியம் அடுத்த ஒரு 3 தினங்களுக்கு வெப்ப காற்று வீச வாய்ப்பு இருக்குது, கவனம்.
கண்டிப்பாக அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் இலங்கை அருகே உருவாக வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து நம்ம கடலுடைய டெம்பரேச்சர், அதாவது கடலுடைய வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 30 டிகிரிக்கு மேலே தற்பொழுது உயர்ந்து கொண்டிருக்கு. நம்ம தமிழகம் வங்கக்கடலில் நம்ம தமிழகத்தில் அருகே 30 டிகிரிக்கு ஆகிய தொடுத்து விட்டது. அது மட்டும் இல்லாமல் கேரளா பக்கம் 31 டிகிரிக்கு மேலே இருக்குங்க. கேரளா பக்கம், கேரளாவுக்கு அருகே லட்சத்தீவு மாலத்தீவு அருகே 31 டிகிரி வெப்பம் இருக்குது. அதே போல் நம்ம தமிழக கடலோர அருகே 30 டிகிரிக்கு மேலே இருக்குது. மன்னார் வளைகுடா பகுதி 30 டிகிரிக்கு மேலே இருக்குது. இப்போ வந்து வடக்கு வங்கக்கடலில் மட்டும் 28 டிகிரிக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஸோ இந்த 30 டிகிரி இருந்தாலே ஒரு புயல் உருவாக கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு புயல் உருவாவதற்கு எப்போதுமே ஒரு மேக்ஸிமம் ஒரு 26 டிகிரிக்கு மேலே இருந்தாலே போதும். இப்போ வந்து 30 டிகிரி இருக்குது என்பதனால அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் உருவாக வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மே மாதம் அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் உருவாக வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக மே மாதத்தில் ஒரு வலுவான புயல் கூட உருவாகலாம். அது அரபிக்கடலில் உருவாகலாம், அப்படி இல்லைன்னா வங்கக்கடலில் எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே பார்க்கலாம். நிச்சயமாக இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்குள்ள ஒரு வலுவான புயல் வந்து உருவாகலாம். அது வந்து இரண்டு கடலுக்கும் வாய்ப்பு இருக்குது. அரபிக்கடலுக்கும் வாய்ப்பு இருக்குது, வங்கக்கடலுக்கும் மே மாதம் வாய்ப்பு இருக்குது. எனவே பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக சுழற்சிகள் உருவாகும் பொழுது நம்ம தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்ல ஒரு நாள் நல்ல மழை கொடுக்குங்க. அந்த வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு இந்த வருஷம் அதிகமான மழை பெய்யும். கவலை வேண்டாம். தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு இன்னும் ஒரு 1.5 மாதங்கள் இருக்கிறது. இந்த 1.5 மாதங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டிற்கு கனமழை மற்றும் மிக கனமழை விட்டு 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 பதிவாகும். கண்டிப்பாக இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு மழை கண்டிப்பாக பதிவாகும். நிச்சயமாக ஒரு நல்ல மழை பதிவாகும், கவலை வேண்டாம். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம் மற்றும் கடலோர மாவட்டம், புதுச்சேரி, கடலூர், அதே போல் கேரளா, தெற்கு ஆந்திரா, தமிழகம், தமிழகம் முழுவதும், இலங்கை, ஒட்டுமொத்த தென்னிந்தியா மற்றும் இலங்கை உட்பட தமிழகம் உட்பட எல்லா இடங்களுக்கும் எல்லா மாநிலங்களுக்கும் வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல மழை பதிவாகும். வரக்கூடிய மாதங்களுக்கும் மிக சிறப்பான மழையாக அமையும், கவலை வேண்டாம். திருப்பூர், கரூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், மேற்கு உள் மாவட்டங்களுக்கு கடுமையான மழை கண்டிப்பாக பெய்யும். மிக கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய சுற்றுலா எதிர்பார்க்கலாம். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் வாய்ப்பு இருக்குங்க, கவலை வேண்டாம். அடுத்தடுத்த அறிக்கைகள் தவறாமல் பெற நம்ம யூடியூப் சேனல் நமக்கு அதை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நன்றிங்க. மறக்காமல் அடுத்தடுத்த அறிக்கையில் பாருங்கள். மழை வந்து கொண்டிருக்கிறது. ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே அடுத்த சுற்று மழை தொடங்குதுங்க. நன்றி.